சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசா ஒப்பந்தம் தொடர்பான சர்ச்சைக்குரிய புள்ளிகளை தீர்க்க மறைமுக பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக ஹமாஸ் அறிவிப்பு. ஹமாஸுக்கு எதிரான தாக்குதலை காசாவின் கூடுதல் பகுதிகளுக்கும் விரிவுபடுத்த ஐடிஎஃப்க்கு உத்தரவு. அமெரிக்காவில் Israel உக்கு ஆதரவாக பேரணி சென்றவர்களை எரித்துக் கொல்ல முயற்சி. அணுசக்தி பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா தடைகளை நீக்கும் என்ற உத்தரவாதம் வேண்டும் கோரிக்கை விடுக்கும் ஈரான். புடின் இல்லாத ரஷ்யாவை உருவாக்கும் முயற்சி எதிர்க்கட்சி தலைவரின் மனைவி கூறிய விடயம். பன்னிரண்டு புதிய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்க பிரித்தானியா திட்டம் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
அமெரிக்க போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகள் ஒப்பந்த முன்மொழிவுக்கு ஹமாஸ் குழு பதிலளித்ததை தொடர்ந்து அதன் நிலைப்பாட்டை மென்மையாக்க மத்தியஸ்தர்கள் அழுத்தம் கொடுத்த நிலையில் மீதமிருக்கின்ற சர்ச்சைக்குரிய புள்ளிகள் குறித்து உடனடியாக புதிய சுற்று மறைமுக பேச்சுவார்த்தைகளை தொடங்க தயாராக இருப்பதாக ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கிறது. நமது மக்களுக்கு நிவாரணம் அளிப்பதையும் மனிதாபிமான பேரழிவை முடிவுக்கு கொண்டு வருவதையும் உறுதி செய்கின்ற ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதே புதிய பேச்சுவார்த்தைகளுக்கான இலக்காக இருக்கும். இறுதியில் நிரந்தர போர் நிறுத்தம் மற்றும் ஆக்கிரமிப்பு படைகளை முழுமையாக திரும்பி பெறுவதற்கு வழிவகுக்கும் என்றும் ஹமாஸ் அமைப்பு ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. சனிக்கிழமை அமெரிக்க சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் சமர்ப்பித்த திட்டத்தை ரத்து செய்வதாகவோ அல்லது திருத்தியதாகவோ ஹமாஸ் குழு கூறவில்லை. ஹமாஸின் பதில் எங்களை பின்னோக்கி அழைத்துச் செல்கிறது என்று சனிக்கிழமை கூறிய விட்காஃப், வருகின்ற பேச்சுவார்த்தைகளுக்கு அடிப்படையாக ஹமாஸ் அமைப்பு தன்னுடைய கட்டமைப்பு முன்மொழிவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புவதாக கூறியிருக்கிறார். விட்காஃபிற்கு சனிக்கிழமை ஹமாஸ் அளித்த பதில் என்பது அமெரிக்காவினுடைய திட்டத்தில் சில மாற்றங்களை முன்மொழிந்திருந்தது. அதில் ஒன்று, அமெரிக்காவால் வரையறுக்கப்பட்ட அறுபது நாள் போர் நிறுத்தத்தின் இறுதிக்குள் நிரந்தர போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் நிறைவடையவில்லை என்றால் Israel மீண்டும் சண்டையிடுவதை மிகவும் கடினமாக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரம் ஹமாஸ் சமர்ப்பித்த புதிய முன்மொழிவில் விட்காஃப் விதித்தபடி முதல் மற்றும் ஏழாவது நாளில் இரண்டு தொகுதிகளாக அல்லாமல் இரண்டு மாத போர் நிறுத்தம் முழுவதுமே பத்து பணைய கைதிகளை விடுவிப்பதையும் நோக்கமாக கொண்டிருக்கிறது என்றும் ஹமாஸ் அமைப்பு தெரிவித்தது. இந்த மாற்றம் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பத்து பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்ட பிறகு நிரந்தர போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகளை கைவிடுவதையோ அல்லது பேச்சுவார்த்தையில் ஈடுபட மறுப்பதையோ தடுப்பதை நோக்கமாக கொண்டது என்றும் ஹமாஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை காசா பகுதியில் ஹமாஸுக்கு எதிரான தரைவழி தாக்குதலை கூடுதல் பகுதிகளுக்கு விரைவுபடுத்துமாறு இஸ்ரேலிய பாதுகாப்பு படை தலைமை தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் இயால் ஜமீர் ராணுவத்திற்கு அறிவுறுத்தியிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவித்திருக்கிறது. தெற்கு காசாவில் தெற்கு கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் ஜானிஃப் அசோர், இஸ்ரேலிய விமானப்படை தலைவர் மேஜர் ஜெனரல் டோமர் பார் மற்றும் பிற தளபதிகளுடன் ஜமீர் இது தொடர்பாக கலந்துரையாடல்களை நடத்தியிருக்கிறார். கூடுதலாக பாலஸ்தீன பொதுமக்களுக்கு கூடுதல் உதவி விநியோக தளங்களை நிறுவ அறிவுறுத்தப்பட்டதாகவும் ஐடிஎஃப் தெரிவித்திருக்கிறது. நாங்கள் ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் சமரசமற்ற பிரச்சாரத்தின் மத்தியில் இருக்கின்றோம். ஹமாஸ் கட்டுப்பாட்டை இழந்து வருகிறது. கொலைகாரன் முகமது சின்வாரை நாங்கள் ஒழித்துவிட்டோம். அக்டோபர் ஏழாம் திகதி கொலையாளிகள் அனைவருக்கும் உங்கள் நாள் வரும் என்ற தெளிவான செய்தியை நாங்கள் தெரிவிக்கின்றோம் என்று ஜமீர் தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே அமெரிக்காவில் Israel உக்கு ஆதரவாக பேரணியில் ஈடுபட்டவர்களை பெட்ரோல் ஊற்றி கொலை செய்ய ஞாயிற்றுக்கிழமை முயற்சிக்கப்பட்டிருக்கிறது. Israel ஹமாஸ் இடையேயான போரில் அமெரிக்க அரசு Israel உக்கு ஆதரவான நிலைப்பாட்டை வகித்து வருகிறது. Israel உக்கு தேவையான அனைத்து தளவாடங்களையும் அமெரிக்கா Israel உக்கு வழங்கி வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவின் கொலராடோ மாகாணத்தில் Israel உக்கு ஆதரவாக உள்ளூர் நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை சிலர் பேரணியில் ஈடுபட்டிருந்திருக்கிறார்கள். அப்போது பெட்ரோலுடன் கூட்டத்துக்குள் புகுந்த ஒருவர் பேரணியில் ஈடுபட்டவர்கள் மீது தீ வைத்து எரிக்க முயற்சித்திருக்கின்றார். இதில் ஆறு பேர் தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கிறார் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தீ வைத்து கொலை செய்ய முயற்சித்த நபர் பாலஸ்தீனத்தை மீட்போம் என்று கோஷமிட்டபடி அங்கிருந்து சென்ற நிலையில் அவரை அமெரிக்க காவல்துறை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பேரணி சென்றவர்கள் மீது தீ வைத்ததாக சந்தேகத்தின் பேரில் முகமது சப்ரி சோலிமான் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சம்பவம் குறித்து வெள்ளை மாளிகை அதிகாரி ஸ்டீஃபர் மில்லர் வெளியிட்ட பதிவில், வெளிநாட்டிலிருந்து சட்டவிரோதமாக ஊடுருவியவரால் இந்த பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பைடன் நிர்வாகத்தால் அவருக்கு சுற்றுலா விசா வழங்கப்பட்டது. விசா முடிவடைந்த பிறகும் சட்டவிரோதமாக அவர் தங்கியிருக்கிறார். மேலும் அவருக்கு பணி விசாவை பைடன் நிர்வாகம் வழங்கியிருக்கிறது எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். இவற்றுக்கிடையே ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்த தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளில் தடைகளை நீக்குவதாக முறையான உத்தரவாதத்தை வழங்க வேண்டும் என்று அமெரிக்காவை ஈரான் வலியுறுத்தி இருக்கிறது. தடைகள் திறம்பட நீக்கப்படுவதை நாங்கள் உறுதி செய்ய விரும்புகிறோம். ஆனால் இதுவரைக்கும் அமெரிக்க தரப்பு இந்த பிரச்சனையை தெளிவுபடுத்த விரும்பவில்லை என்று வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாய் தெரிவித்திருக்கிறார். ஐநாவின் சர்வதேச அணுசக்தி அமைப்பின் அறிக்கையின்படி ஈரான் அணு ஆயுதங்களுக்கு தேவையான யுரேனியம் செறிவூட்டலின் உற்பத்தியை அறுபது சதவீதம் வரை அதிகரித்திருக்கிறது. இது சுமார் தொன்னூறு சதவீத அளவை நெருங்குகிறது என்றும் அதிக அளவிலான செறிவூட்டப்பட்ட யுரேனியம் கையிருப்பை ஈரான் தன்வசம் வைத்திருக்கிறது என்ற கருத்துக்கள் வெளியாகிய இரண்டு நாட்களுக்கு பிறகு இஸ்மாயில் பகாயினுடைய கருத்துக்கள் வந்திருக்கின்றன. கூடுதலாக கண்காணிப்பு குழு உறுப்பு நாடுகளுக்கு அளித்த விரிவான ரகசிய அறிக்கையில் ஈரான் ஐநா அணுசக்தி கண்காணிப்பு குழுவிடம் அறிவிக்கப்படாத பொருட்களை பயன்படுத்தி ரகசிய அணுசக்தி நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் அவை நீண்டகாலமாக விசாரணையில் இருக்கின்ற மூன்று இடங்களில் நடந்ததாகவும் கூறியிருக்கின்றமையும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
மறுபுறம் விளாடிமிர் புடினுக்கு பிந்தைய ரஷ்யாவை பற்றி விவாதிக்கப்பட்ட கூட்டத்தில் பேசிய விடயங்கள் குறித்து எதிர்க்கட்சித் தலைவரின் மனைவி ஜூலியா நவல்னாயா தெரிவித்திருக்கிறார். ஊழல் எதிர்ப்பு அறக்கட்டளை ஏற்பாடு செய்த ஒரு மன்றத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவரின் மனைவி ஜூலியா நவல்னாயா அழைக்கப்பட்டிருக்கிறார். அங்கு புடினின் ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வருவது, அவரது ஆட்சி காலத்திற்கு பிறகு ரஷ்யா எப்படி இருக்கும் போன்றவை குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து பேசிய ஜூலியா, புடினுக்கு பிந்தைய ரஷ்யாவை பற்றி விவாதிக்க எனக்கு அழைப்பு வந்தது. ரஷ்யாவின் எதிர்காலத்திற்கான மேடை என்பது தற்போதைய சர்வாதிகார ஆட்சியின் முடிவுக்கு பிறகு ரஷ்யாவின் ஜனநாயக மாற்றத்திற்கான உத்திகளை உருவாக்குவதற்கான ஒரு முன்முயற்சி என்று தெரிவித்திருக்கின்றார். மேலும் இது ஒரு அரசியல் பேரணி அல்ல, புடின் இல்லாத ரஷ்யாவை உருவாக்கக்கூடிய அடிப்படை கொள்கைகளை வகுக்க முயற்சிப்பதே முக்கிய காரணமாக இருந்தது என தெரிவித்திருக்கிறார். மேலும் அவர் கூட்டாட்சி பற்றிய குழுவில் பங்கேற்றவர்கள் யாரும் ரஷ்யாவை எண்பத்தி மூன்று தனி மாகாணங்களாக பிரிப்பதை ஆதரிக்கவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். இறுதியாக பிரித்தானியா பன்னிரண்டு புதிய அணுசக்தி அடிப்படையிலான தாக்குதல் நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்கும் பாரிய திட்டத்தை அறிவித்திருக்கிறது. பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் இன்று வெளியிடுகின்ற புதிய பாதுகாப்பு ஆய்வில் இந்த திட்டம் இடம்பெற இருக்கிறது. இவை அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியாவுடன் கூடிய கூட்டமைப்பின் கீழ் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் இரண்டாயிரத்தி முப்பதுகளில் பழைய கப்பல்களை மாற்றுவதற்காக பயன்படுத்தப்படும். ஹோஹோட் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியான ஆண்டி தோமிஸ் இது மிகவும் முக்கியமான திட்டம் என்றும் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய இத்தகைய முதலீடுகள் அவசியம் என்றும் கூறியிருக்கின்றார். பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சர் ஜான் ஹீலி இவை ரஷ்யாவின் செயல்களை எதிர்த்து நம்மை பாதுகாக்கும் என்றும் புதிய உள்நாட்டு அணு ஆயுத திட்டத்திற்கும் பதினைந்து பில்லியன் பவுண்டுகள் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.